உடனே அல்லாஹ் உதவி வராது. வெரி ஃபைனல் மூமெண்ட், நெருப்புல போட்ட பிறகு நெருப்பு கூழாகுது. கத்திய கொண்டு போய் களத்துக்கிட்ட வைக்கிற டைம் வேணாம் என்றான் அல்லாஹ். குழந்தைய விட்டுட்டு போன பிறகு ஜம்ஜம் வருகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சோ ரசூலுல்லாஹ் அங்க போன பிறகு எந்த கட்டம், யுத்தத்துக்கு வந்த பிறகு லாஸ்ட் மூமெண்ட்ல அல்லாஹ் காத்து அனுப்புறான். அல்லாஹ்வோட உதவி லாஸ்ட் வரும். அந்த டைம் வரைக்கும் பொறுமையா இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுத்து கொண்டு தொழுது கொண்டே இருந்தா ஏன் அல்லாஹ் என்ன கைவிட மாட்டான் என்று யாரு நம்புறாங்களோ, வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். இதான் கொஸ்டினுக்கு ஆன்சர். யாரு பொறுத்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள ஒரு நாளும் அல்லாஹ் கைவிட மாட்டான். மூசா நபிக்கு மேப் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த மக்கள் எடுத்துட்டு போற நேரம் எங்க எடுத்துட்டு போறாங்க? குறுக்க கடல் வரும்னு அவங்களுக்கு தெரியும். அல்லாஹ் போ சொன்ன ரூட் போங்க. அவங்க திரும்பி கேட்கல, யா அல்லாஹ் அந்த ரூட்ல போனா கடல் வருமே, போங்க மூசா போங்க.